ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகன் பெருமான் பழனி முருகன் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. ஆம், இது உனக்கான பதிவுதான். பழனி முருகன் சொல்வதை கவனமாக கேள். பழனி முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் கவனமாக சொல்வதை கவனமாக கேள். உனக்கான எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்து தர நான் உனக்கு தயார் செய்து தயாராகிவிட்டேன். உனக்கான் உனக்கென்று சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அந்த சின்ன பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போகப் போகுது பார். உனக்கான ஒன்று, உனக்கு பிடித்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அது நிச்சயமாக உன்கிட்ட வரும் என் செல்லமே. நீ சோகமாக இருக்கும்போதெல்லாம் என் வார்த்தைகளும் என்னுடைய உபதேசங்களும் மட்டும்தான் உனக்கு ஆறுதலான மருந்தாக இருக்கும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டாலே போதும், உனக்கான நன்மைகள் பல உன்னை தேடி வரும் என் செல்லமே. ஆனால் நீயோ ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னையும் அறியாமல் மற்றவர்கள் மீது கோபத்தையும் எரிச்சலையும் காட்டிக்கொண்டே இருக்கிறாய். ஏன் ஏன் செல்லமே? சில நேரத்தில் என் மீதே கோபப்படுகிறாய் முருகா என்று நம்பிக்கையாக, நம்பிக்கையே இல்லாமல் என் மீது கோபப்படுகிறாய். தீபம் இல்லாமல் வெளிச்சம் வர்றதில்லை, வராதில்லவா? அதே போலத்தான் உன் மனதில் உள்ள குழப்பம் போனால்தான் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் சொல்கின்ற நம்பிக்கையும் தைரியம் உனக்கு இருந்தால் போதும், உனக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். நம்பிக்கையும் தைரியமும் இருந்து விட்டால் போதும், நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இலகுவாக சாதித்து விடலாம். பிறகு உன் உனக்கான இலக்கையும் சீக்கிரமாக அடைந்து விடலாம். இது மட்டும் புரிந்தால் போதும் என் செல்லமே, உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும்.
இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். உன்னுடைய எண்ணங்கள் இருக்கிறதல்லவா, உன்னுடைய எண்ணங்களை எப்பவும் நல்லதொரு எண்ணமாக வைத்துக்கொள். அதை எப்பவுமே அடுத்தவர்களை குறை சொல்றதில்லையோ, அடுத்தவர்களுக்கு கெட்டதை செய்வதில்லையோ, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பதை உன் மனதிலிருந்து அறவே வைத்து கொள்ளாதே. அதே போல மற்றவர்களை குறை சொன்னால் கண்டுக்கவே கண்டுக்காத. உன்னை மற்றவர்கள் குறை சொன்னாலும் கண்டுக்காதே. உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. ஏனென்றால் இந்த பழனி முருகன் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உனக்கான வழியில் சென்று கொண்டே இரு. நேர் வழியில் போனால் சின்ன சின்ன தடங்கள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் நல்லவர்கள் எப் நல்லவர்களுக்கு எப்பொழுதும் சோதனை வரும். அந்த சோதனை எல்லாம் உன்னை சாதனையாக மாற்றத்தான். புரிகிறதா? அதே நேரத்தில் தலையில் பாரம் ஏறும்போது அண்ணாந்துதான் பார்ப்பாய், கீழே பார்க்க மாட்டாய். அது மாதிரிதான் வாழ்க்கையில் கஷ்டம் பாரம் ஏற ஏற உன் சாதனை பெரிதாகத்தான் போய்கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீ ஜெயிக்கணும், ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உன் மனதில் அலைமோதும். அந்த சமயத்தில் நிச்சயமாக வெற்றி என்னும் படியை படிக்கட்டில் கால் வைத்து வாழ்க்கையில் முன்னேறி சென்று விடுவாய் என் செல்லமே. அதைத்தான் சொல்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது, துவங்கிவிட்டது. நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே அதை விட்டுவிடு. ஏனென்றால் நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். ஒரே வேளையில் அந்த வேலை உறுதியாகுமா என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். நிச்சயமாக உனக்கான வேலை நிச்சயமாக உறுதியளிக்கப்பட்டு அந்த ஆர்டரை நீ கையில் வாங்குவாய் என் செல்லமே. இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நானே வந்து உன் வேலையை முடித்துத் தருவேன். உனக்கானது எல்லாம் அனைத்தும் உன்னை வந்து சேரும். ஏன் உனக்கு எது தேவை என்பது எனக்கு தெரியாதா? இந்த பழனி முருகனுக்கு தெரியாதா? நீ மகிழ்ச்சியை அடையும்படி ஒரு நல்ல திருப்பத்தையும் நல்லதொரு திட்டத்தையும் நான் உனக்கு அள்ளித் தருவேன். அதே போலத்தான் நீ துவண்டு போகும் சமயத்தில் முருகா எனக்கு யாருமே துணையே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? அந்த சமயத்தில் உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் நான் துணையாக வருவேன், துணையாக இருந்து அருள்பாலிப்பேன்.
கவலைப்படாதே. இனி நடப்பவை நடக்கப் போன்றவை எல்லாம் நன்மைக்கே தான் என்று எடுத்துக்கொள். நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. என் செல்லப்பிள்ளை கஷ்டப்பட்டது போதும். இனி வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நிச்சயமாக அதை உனக்கு வரவிட மாட்டேன். என்ன செய்யப் போகிற முருகா என்று மனதில் நிம்மதி இல்லாமலும் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்ற உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கான விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும். உன் முருகப்பெருமான் உன்னை அழவிட மாட்டேன். ஏன் கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? எதுவும் நடந்துவிடவில்லையே என்றுதானே? நிச்சயமாக நீ கேட்டதை நான் செய்து முடித்து தருவேன் உனக்கு. நீ விரும்பிய பாதையில் உன்னை அழைத்துச் செல்வேன் என் செல்லமே. நீ கலங்குவது சரியல்ல. நம்பிக்கையை இழக்காதே. உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய் என் செல்லமே. உனக்கு நான் பலமுறை சொல்லி வருள்ளேன். நீ நீ காதில் வாங்கவில்லை. யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் அதை மனதால மனதளவில் எடுத்துச் செல்லாதே. அவர்கள் உன் மனதை உடைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய அன்பை புரிந்து இவர்கள் நிச்சயமாக உன்னிடம் திரும்பி வருவார்கள். உனக்கு இப்போது எதுவும் புரியாது. அவர்கள் வரும் நேரத்தில் நான் சொன்னது உனக்கு ஞாபகத்தில் வரும். முருகப்பெருமான் சொன்னது சரிதான் என்று. ஏனென்றால் நீ உண்மையாக இருந்தாய். ஆனால் அவர்களோ உன் மனதை உடைத்து விட்டு சென்று விட்டார்கள். உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நான் வர வைப்பேன். உடைந்து போன உன் மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். முருகா முருகா என்று என் மேல் நம்பிக்கை இருந்தால் காத்திரு. என் முன் அவர்களை உன்னிடம் பேச வைப்பேன். மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்வேன். தைரியமாக இரு. உனக்காக இந்த முருகப்பெருமான் எப்போதும் நான் இருப்பேன். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.